Karthigai Deepam serial புராட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல் லிங்க் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம தீபா வந்து அதிரடியாக வந்து திட்டம் போடுறாங்க. ஐஸ்வர்யா ரூம்குள்ளே போயிட்டு அந்த பொருளை வந்து எடுத்துடுறாங்க. இதை வந்து மீனாட்சி கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. அவள் இது மாதிரி நம்ம இத்தனை நாளாக ஏமாற்றிக்கிட்டு இருக்கா, நம்மளை ஏமாத்தினா ஓகே, அத்தையை எப்படி ஏமாற்றினா அவங்க மனசு என்னமா துடிச்சிருக்கோங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப அவ வாயாலே கண்டுபிடிக்கணும், இல்லாட்டி அவள் சும்மா காய்ச்சி கூட இதை வச்சிருக்கலாம், என்ன ஏதுன்னு தெரியாமல் நம்ம அறகுறையாக வந்து பேசலாம் முடியாது. நம்ம அவளை வந்து கூட்டிகிட்டு போயிட்டு டெஸ்ட் பண்ணிட வேண்டியதான். நம்ம கூப்பிட்டா வருவாளா? இந்த வாட்டி நம்மளோட திட்டம் என்னென்னா மீனாட்சி அண்ணியை வந்து கூட்டிகிட்டு போயிட்டு டெஸ்ட் பண்ணுற மாதிரி அவளை வந்து டெஸ்ட் பண்ணிடணும். அதுக்கு நமக்கு தெரிஞ்ச யாராவது ஒருத்தர் அங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல எனக்கு நல்லாவே தெரியும், எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு மீனாட்சி வந்து சொல்லிடுறாங்க. சரி வாங்க போகலாம். அப்போனா மீனாட்சி அண்ணி நீங்கள் தான் வந்து போகணும், நாங்கள் ரெண்டு பேரும் வந்து வரலை, நீங்கள் மட்டும் யதார்த்தமாக போய் கூப்பிட்டு பாருங்க அப்படின்னு நம்ம தீபாவும் மைதிலியும் சொல்லிடுறாங்க. அதுவும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லும்போது ஐஸ்வர்யா வரப்ப அம்மா அம்மம்மாங்கிற மாதிரி மீனாட்சி வந்து சவுண்டு கொடுத்துட்டு இருக்காங்க. என்னது மீனாட்சி அக்கா சவுண்டு கொடுத்துட்டு இருக்காங்க, என்ன எதுவும் கேட்கலான்னு சொல்லி போய் பார்க்குறாங்க. எனக்கு உடம்பு இல்லை, என்னமோ மாதிரி இருக்குது, அச்சச்சோ என்னமோ மாதிரி இருக்காங்களா, ஏன் மைதிலியும் தீபாவும் இருக்காங்களே, இப்போல்லாம் அவங்க என்கிட்ட பேசுகிறதே இல்லை, என்னால் எப்படி அவங்களுக்கு உதவி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. ஓ அப்படியா, தீபாவுக்கும் இப்போ மீனாட்சிக்கும் சண்டை போல இருக்குது, இந்த சண்டையை வந்து ஊதி ஊதி பெருசாக்குனாதான் நம்ம ஏதாவது ஒரு திட்டம் போட முடியுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க. அக்கா நான் இருக்கேங்க்கா, உங்களுக்கு நான் உங்களுக்கு ஆதரவாக வந்து கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. சரி ஐஸ்வர்யா, எனக்கா இவ்வளோ தூரம் வந்திருக்க, இங்கே உட்காரு, நான் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வந்து டாக்டர் அப்பாயின்மெண்ட் இருக்காங்களா இல்லையா நான் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு, இல்லைக்கா நானும் வரேன், இல்லைம்மா இப்போ நான் நல்லா தான் இருக்கேன், நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொன்னோன்னே அப்பயே அவங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வந்துடுது. அதை வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம ஐஸ்வர்யா ஒரு பக்கம் யதார்த்தமாக வந்து அந்த நர்ஸை பார்த்து மீட் பண்ணுறாங்க. இவங்கள தான் டெஸ்ட் பண்ணணும் சரியா, ஆனால் நீ எனக்கு எடுக்கிற மாதிரி வந்துட்டு அவங்களுக்கு இது மாதிரி பண்ணிடணும் சரியா, இதுதான் கண்டென்ட்டு, சரி நான் கவனமாக பார்த்துக்கிறேன், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னோன்னே இது எல்லாத்தையும் தீபாவும் நம்ம மைதிலியும் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. இந்த வாட்டி எந்த பிரச்சனையும் இல்லாமல் கரெக்டாக நடந்துடணுங்கிற மாதிரி திங்க் பண்ணுறப்ப மீனாட்சிக்கா என்னாச்சு, ஏதோ டெஸ்ட் பண்ண சொல்லியிருக்காங்களாம், பண்ணணும், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து இவங்க வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லி பேரை வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து ஏங்கக்கா பயப்படுறீங்க, பயப்படாதீங்க, நான் பயந்த மாதிரி நடிச்சாதானே உன்னோட கவனத்தெல்லாம் வந்து திசை திருப்ப முடியுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து அச்சச்சோ சரி போங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து ஐஸ்வர்யா இது மாதிரி பண்ணி எடுத்துடுறாங்க. உடனே வந்து கத்துறாங்க அந்த இடத்துல ஐஸ்வர்யா, என்னங்க நீங்கள் எனக்கு இது மாதிரி பண்ணிட்டீங்க? இல்லைங்க பாட்டப்பட்டு இது மாதிரி பண்ணிட்டேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. சரி சரி அதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்க, எனக்கும் எடுங்கன்னொன்னே மீனாட்சிக்கு அதே மாதிரி சும்மா வந்து எடுக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. சரி என்னக்கா நான் உங்களுக்கு உதவி செய்யலான்னு பார்த்தா என்ன வந்து இது மாதிரி பண்ணிட்டாங்க, சரி பார்த்துக்கலாம் வா நம்ம வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகும்போது தீபாவும் மைதிலி மட்டும் அங்கேருந்து அந்த நர்ஸுக்கிட்ட வந்து கேட்குறாங்க என்ன நிலவரம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல டெஸ்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு.
அப்படியா சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து வேக வேகமாக வராங்க நம்ம தீபா. இந்த நாடகத்துக்கு இன்றைக்கே முற்றுப்புள்ளி வைக்கணும், இல்லாட்டி பெரிய வந்து பிரச்சனையாயிடுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தீபா. சொல்லிடலாங்கிறியா? ஆமாம், அத்தை ரொம்ப ஏமாந்துருவாங்கல்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப அத்தை வந்து இருக்காங்க நம்ம அபிராமி அம்மா அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து எதுக்காக ஐஸ்வர்யாக்கா பொய் சொல்கிறீங்க, அதுவும் இந்த விஷயத்தில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் எந்த விஷயத்தில் பொய் சொன்னேன், அப்படியெல்லாம் எதுவும் இல்லவே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஐஸ்வர்யா. நீங்கள் இது மாதிரி ஒரு பொருளை வந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, அதுவும் எங்களுக்கு தெரியும், அதுக்கப்புறமேட்டுக்கு இன்னைக்கு எல்லா விஷயமும் எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம தீபா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உனக்கு யார் இது மாதிரிலாம் சொன்னதுன்னு சொல்லிட்டு மழுப்பி பேசுகிறாங்க அந்த இடத்துல. சும்மா நிப்பாட்டுங்க, நீங்கள் இப்போதைக்கு கர்ப்பமாகவே இல்லை, எங்களுக்கு நல்லாவே தெரியும்னோன்னே அபிராமி அம்மா முன்னாடியே பேசிடுறாங்க. ஒன்றை வந்து ஐஸ்வர்யா வந்து பயந்துடுறாங்க. அபிராமி அம்மாவுக்கு தூக்கி வாரி போட்டு தான் அந்த இடத்துல.